Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த video நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 202வது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோக்கு எல்லாருமே வந்து லைக் போட்டு இந்த வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து டைட்டில் கார்டு போட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சில்வரையும் மேலே அப்படியே பயங்கரமாக நின்று இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் வந்து அன்டிஃபீட்டபிள் கிங் லெவலில் இருந்தாலும் சண்டை போட்டு பாத்திரம்ட்டு சண்டை போட்டு இருக்க, அந்த பக்கம் சில்வரையும் அவன் கையை நீட்டி அப்படியே ஒரு ஐஸ் பிளாம் அட்டாக், பெரிய லெவலான ஒரு ஐஸ் அந்த ஒரு கையை உருவாக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு விட்ற. என்னதான் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் பீஸ்ட் காட் ஸ்டேட்டஸ் எதுவும் அட்டாக் பண்ணலாம், ஜஸ்ட்டு அந்த இடத்துல அடித்த பிளாஸ்ட்லாம் தெரிச்சுட்டு போகிறானுங்க. ஸோ ஹீரோ அடித்த அட்டாக்ல அந்த ஒரு ஐஸ் ஓடி இருந்தா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தாண்டி அவனே போய் வந்து டேமேஜ் ஆகி தூக்கி அடிக்க போகிறான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஐஸை கிராக் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டைய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சில்வரையோட ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து ஹீரோ வெற்றிகரமாக தடுத்துருவான். அடுத்த செகண்ட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க அந்த ஸ்பேஸ் அந்த வேவ் மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அதில் வந்து மாட்டிப்பான். ஆக்சுவலி அவன் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ணி டைமே ஸ்டாப் பண்ணான். அவன் ஸ்பேஸ் அண்ட் அப்புறமா டைம் ரெண்டுத்துமே ஸ்பெஷலிஸ்ட் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல டைமும் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்க இந்த இடத்துல அவனை வந்து one finger attack, ice attack, அந்த அட்டாக் அடிக்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளியே வரதான் பார்க்குறான். அந்த அட்டாக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து டேரெக்டாக வந்து செத்துருவான். That means அவன் சோலே அவனை விட்டு அழிஞ்சிரும். அப்படின்னா அவனோட சோல் வந்து இந்த இடத்துல சில்வர் ஐக்கு அடிமையான மாதிரி இருக்கும். அந்த அட்டாக்கும் கிட்ட பார்த்தா வந்து ஹீரோ எப்படியாவது உடச்சிட்டு தெரிச்சிட்டு வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. சுற்றிக்கிற அந்த மனுஷன் அதான் செத்துட்டா முடிஞ்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ ஜஸ்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து வெளியே வந்துட்டு அவன் விங்ஸால் கவர் பண்ண போகிறான். அந்த ஃபோர்ஸ்னால என்னதான் வந்து தூக்கி அடிக்கப்பட்டாலும் ஹீரோ வந்து எந்திரிச்சு நிற்கி இதுதான் வந்து அன்டிஃபீட்டபிள் கிங்கோட பவரா அற்புதமாக இருக்கு அப்படின்னு நிப்பா பாருங்க. இதை பார்த்தோன்னே எல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த ஹியூமன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளாமட்டாக் தடுத்துறானா அப்படிலாம் மறண்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து டெத் ஃபிங்கர் அதெல்லாம் தப்பு சொன்னான்ட்டு ஈவன் சில்வரையுமே நீ வந்து பெருமைப்படுறது வந்து தகுதியான ஆள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சுற்றிக்கிற எல்லாரும் வந்து என்ன விஷயம்னா வந்து அவரோட லெஜெண்டரி அட்டாக் ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ண பார்த்துக்கிட்டு இருக்க. இடத்துல ஹீரோ சொல்லிட்டு இருக்கான், கண்டிப்பாக இந்த என்ன ஆனாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு விட மாட்டேன் அப்படின்ட்டு அவனு ரெடியாக இருக்க. இந்த இடத்துல வந்து சரி ஓகே நீ இதுக்கு தகுதியான ஆள் தான் அப்படின்னு ஒரு அல்டிமேட் மூவான அந்த சில்வர் ஐ அதை பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து சில்வர் ஐன்ற வந்து ஓப்பன் பண்ணுறான். அவன் நெஞ்சில் ஒரு கண் வர அங்கே எக்கச்சக்க அந்த டிமென்ஷன் ஒட்டைச்சிட்டு எக்கச்சக்கமான கண்கள் வந்து அவனோட நெத்தியில் இருக்கிற அந்த கண்ணை ஓப்பன் பண்ணி ஹீரோ பயங்கரமான ஒரு இல்யூஷன் அட்டாக், கொடூரமான இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேரே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து என்லெஸ் சைக்கிள் ஆஃப் இல்யூஷன் அப்படின்ற விஷயம். ஹீரோ என்ன தான் அந்த இல்யூஷனை ஒட்டைச்சாலும் ஒன்றும் வேலைக்காக மாட்டேங்குது. அவன் அப்படியே என்லெஸ் சைக்கிள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். வெளியே சில்வையே சிரிக்கிறான், இந்த அட்டாக்ல மாட்டின எவனாலேயும் வெளியேற முடியாது, நீ சாகிற வரைக்கும் உன்னோட will power எழுந்து நீ கண்டிப்பாக செத்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோட மைண்ட் அப்படியே காலங்கள் ஓட ஆரம்பிக்காம மெடிடேட் பண்ணுறான். அந்த இடத்துல கிட்டத்தட்ட எக்கச்சக்க எராசியாக பார்க்குறான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் கண்ணை திறந்து அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஹீரோ பார்த்தீங்கன்னா நிறைய காலம் பார்த்தீங்கன்னா அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல.
ஸோ இப்படியே ஒரு கடத்தில் வந்து போயிட்டே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஹீரோவும் அப்படியே போகிற மாதிரி கட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து திடீர்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஆற்றுலேருந்து முழிச்சுப்பா அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் பெஸ்ட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே வந்து சில்வர் சரியாக இருக்குது. எப்படி எப்படி இது பாசிபிள், நீ எப்படி இன்னுமே வந்து இறக்காமல் இருக்க, எவ்வளோ காலங்களை நீ வந்து அந்த எண்ட்லெஸ் சைக்கிள் இலூஷன் நீ அனுபவிச்ச அப்படிங்கிறத. ஸோ ஹீரோ மூச்சு வாங்கிட்டு நான் உண்மையிலே கிட்டத்தட்ட 10,000 எராசை பார்த்தீங்கன்னா வந்து நான் அனுபவிச்சேன், அவ்வளோ காலம் அனுபவிச்சேன், எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அந்த இடத்துல ஹீரோ மென்டலாக ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருப்பேன். அந்த இடத்துல உன் will power அழியாமல் இருக்கிறத நினச்சி நான் ரொம்பவுமே வந்து ஆச்சரியப்படுறேன், உண்மையிலேயே நீ வந்து தகுதியான ஆள் தான் அப்படின்னு இருக்க ஹீரோ. இப்போ ஏன்ட்ட நீ அட்டாக் பண்ணி முடிச்சுன்னா கொய்யால உடனே ஆர்மர் கிங் நம்ம அணியில பார்த்தீங்கன்னா வந்து இறக்கமாக டிமென்ஷன் அந்த ஸ்பீடு ஸ்டோரேஜ் அந்த செகண்ட்ல அணிலும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெல்லை வச்சு ஒரு அட்டாக் அடிக்க இந்த பக்கம் ஹீரோவோ அவன் பாய்சன் தடன கத்தி எடுத்துட்டு ரெடியாக இருக்கான். அந்த பெல்லு ஒரு அட்டாக் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற நேரத்தில் ஒரு கை சில்வரையோட ஒரு கையவே ஹீரோ துண்டா வெட்டி போடுற மாதிரி இதை பார்த்தெல்லாம் மிரண்டு போறாங்க இடத்துல. ஸோ இதில் ஹீரோ போகிற போக்கில் அந்த பார்த்து அவனை பார்த்து சிரிச்சுட்டு அங்கேருந்து போவான். இந்த பக்கம் நம்ம அணிலையா தூக்கி வந்து அவனோட ஸ்டோரேஜுங்களை உள்ளே போடுறது ஹீரோ அங்கேருந்து போக. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ஐஸ் வாரியர் அவன் வந்து ஹீரோ பார்த்து அவன் அதுக்கு மேலே அலை திரும்ப ஒழிகிறான். ஸோ ஹீரோ வந்து நம்ம சில்வரேட்டை பேசுவான். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சில்வரை அந்த கை பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சுல, சுற்றி நடக்கும். உண்மையில நம்ம சில்வரோட ஒரு கையை வந்து வெட்டிட்டான், இதெல்லாம் வந்து நடக்கணும் எதிர்பார்க்கல, அந்த ஹியூமன் ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படி எல்லாம் மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. உண்மையிலே இது பாசிபிள், இவன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பான் அப்படி எல்லாம் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்து இந்த வெட்டப்பட்ட கை அவர் அசால்ட்டாக ஹீல் பண்ணிருக்காரு. ஹீரோ என்ன சொல்லுவான் அந்த இடத்துல, சில்வரை உடனே வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, நம்ம ஏன் வந்து ஒரு பிஸ்னஸ் டீலை வந்து பேசக்கூடாது அப்படி வந்து கேட்பான். ஸோ என்னடா பிஸ்னஸ் டீலுன்னு கேட்க நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நார்த் சிட்டி வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த உல்ஃப் கிளான் இருப்பாங்க, ஸ்கை உல்ஃப் கிளான், அதனோட லீடர் இப்போ இருக்கிற லீடர் பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்லிட்டு அவன் வந்து ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த மனுஷன் அந்த வந்து லயன் கிட்ட தப்பிச்சிட்டான், ப்ளஸ் வந்து சில்வரோட அட்டாக் வந்து தப்பிச்சிட்டான் இருக்க. அவன் லீடர் போர்டை எடுத்துட்டு எனக்கு நிகரான ஆப்பனன்ஸ் ஒரு சில பேர் தான், இப்போ இந்த மனுஷன் வந்து உண்மையிலேயே அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பானா அப்படின்னு அதுவும் பார்த்த நேரத்தில் சரி ஓகே அந்த சில்வர் ரேட்டு சண்டை போட்டு அந்த மனுஷன் எங்கே போனான்னு இருக்கு, எங்கே போனான்னு எனக்கு வந்து தெரியல சார், அவனை ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னு அவன் பாருங்க. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவனுக்கு சரியான டென்ஷன் ஆகும். நெக்ஸ்ட் சீனில் சில்வரை பார்த்தீங்கன்னா வந்து நான் அவனை டேமேஜ் கொடுக்குறேன், நீங்கள் அவனை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்ட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. என்னடா யாரு கூட சண்டை போட்டுட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல எக்கச்சக்க சாப்பாடு ஒரு பக்கம் சாப்பிட்றான், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபைட்டும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல. ஸோ எப்பட்றா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து பலாயிரம் வந்து லட்சங்களுக்கு ஒருத்தரான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தா ஹீரோ அவனுக்கு என்ன கொடுத்துருக்கான்னு ஒரு கேம் ஐடியை பார்த்தா கொடுத்துருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வாங்கிட்டு ஒரு கேம் அக்கௌண்ட்டை பார்த்தா வந்து கொடுத்துருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல உள்ள இருக்கிற அந்த கேம்ல இருக்கிற மான்ஸ்டரை பார்த்தா வந்து சில்வர் டிஃபீட் பண்ணிருக்க ஹீரோ அவங்க அப்பா வர அந்த இடத்துல. ஸோ என் பையன் ஒன்று அறிமுகப்படுத்த ரொம்ப நல்ல, நீ ரொம்ப திறமசாலியா இருக்க, நம்ம கண்டிப்பா அந்த இடத்துல ஜெயிப்போம் அப்படின்னு வந்து சந்தோஷமா சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமா 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு கேம் அக்கௌண்ட்டை பார்த்தா சில்வர் ஐ பார்த்தா வந்து இந்த இதில் கிட்டத்தட்ட சேஞ்ச் பண்ணியிருப்பான். இதை கேட்ட உடனே ஷிபுவா அந்த உல்ஃபா அந்த பைத்தியக்காரன் ஒரு கேம் அக்கௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கினா. இந்த இதில் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி கம்பெனியை கான்டாக்ட் பண்ணிட்டு நம்ம கிளானை சேர்ந்து யாருக்காவது நம்ம வந்து தகவல் சொல்லியிருந்தா நம்மளை காப்பாற்ற ஐஸ் பிரச்சனைலேருந்து காப்பாற்ற ஆளுக்கு வந்திருப்பானுங்களே. அவன் போயும் போய் ஒரு கேம் அக்கௌண்ட் யாராவது இது பண்ணிருக்கான், முட்டாள் முட்டாள்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஸோ எங்கள் பீஸ்ட் கிளான்லேயே எங்கள் ராயலான ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா வந்து அது one of the royal family வந்து எங்கள் ஸ்கை உல்ஃப் கிளான் தான். அந்த இடத்துல நான் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படியாவது இங்கேருந்து கண்டிப்பாக வெளியே போய் ஆகணும். அதுக்கு அந்த மனுஷங்க இருக்கிற அந்த சென்சார் எனக்கு வந்து வேணும், விர்ச்சுவல் யூனிட் சென்சார், அவனை கண்டுபிடிங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். எவன் அவனை கண்டுபிடிச்சி கூட்டு வரணும், கொச்சாலும் லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான்னு கத்த ஆரம்பிக்க. இதை கேட்ட உடனே இருக்கிறவன் எல்லாருமே அந்த நார்த் ரீஜில் இருக்கிற எல்லாருமே பார்த்தா அந்த மனுஷனை வந்து கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படின்ட்டு வலை வீசி பார்த்தா நம்ம ஹீரோ பார்த்தா தேட ஆரம்பிச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இடத்துல எல்லா உல்ஃப்ஸுமே வந்து அந்த குட்டி உல்ஃப்ஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இந்த பக்கம் ஹீரோனெல்லாம் மெடிடேட் பண்ணிட்டு நம்ம வந்து சிட்டி லாட் வந்து பேசுகிறோம். அந்த ஹீரோ வந்து நம்ம மாஸ்டர் வந்து பேசுவான், மாஸ்டர் நான் வெற்றிகரமாக வந்து இந்த இடத்துல வந்து மூன் லைட் ஸ்வாட் டெக்னிக் அதனோட செகண்ட் ஃபார்மையும் வந்து புதுசாக வந்து உருவாக்கிட்டேன். அது மட்டும் இல்லை வந்து 1000 ஸ்டார் டயக்ராம் அப்படின்ற புது டெக்னிக்கை உருவாக்கியிருக்கேன் அப்படின்றது சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே நம்ம சிட்டி லாட் வந்து கேட்பார் அந்த இடத்துல, லூஃபெங் ஸோ நீ வந்து உருவாக்கின பற்றி அந்த மூன் லைட் ஸ்வாட் டெக்னிக் அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாரியரோட டெக்னிக். அது மட்டும் இல்லை நீ உருவாக்கின வந்து இந்த 1000 ஸ்டார் டயக்ராம் அது ஒரு ஸ்பிரிட் மாஸ்டர். ரெண்டுமே வேற வேற வந்து வேற வேற விஷயங்கள் இடத்துல ரெண்டுமே வேற வேற பேட்டில் ஃபீல்டு வந்து சம்மந்தப்பட்டிருக்கும், வேற வேற பாத். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ வந்து சைமன்டேனியஸாக வந்து பீஸ்ட் காட் பாத் இந்த மாதிரி 3 வகையான ஃபைட்டிங் ஸ்டைலை வந்து நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ உன்னோட வளர்ச்சி வந்து அதிகம் இருக்கணும். நீ வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்தில் தான் மோஸ்ட் ஆஃப் the people வந்து அவங்களை வந்து ஸ்ட்ராங் படுத்துவாங்க. அப்போ தான் நீ வந்து ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லாக வந்து ஆற முடியும். நீ வந்து எல்லாத்துலேயும் வந்து சமமான நீ வந்து என்னதான் வந்து கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது உன்னோட வளர்ச்சியை வந்து அதுவே தடை பண்ணவும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ எது பண்ண வந்து கிளாரிட்டியாக யோசிச்சு பண்ண, நீ வந்து எந்த விஷயத்தை சூஸ் பண்ண போகிற அப்படின்ட்டு அவரும் சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்து அவர் ஆக்சுவலி வந்து நம்ம வந்து ஹீரோவை ஒரு வாரியராக பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெயின் பண்ண வந்து விரும்புகிறாருங்கிறது நமக்கு புரியுது. வாரியர்னா ஸ்வாட் யூஸ் பண்ணுற டெக்னிக் அது ரிலேட்டட் வந்து வரும். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து யோசிக்கிறான். ஸோ என்னோட மாஸ்டரான சிட்டி லார்ட் அவர் பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு வாரியராக பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்க வந்து ஆசைப்படுறாரு. அதே மாதிரி வந்து என்னோட மாஸ்டரான மவுண்டன் கெஸ்ட் அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பிரிட் மாஸ்டராக ஸ்டார் மேப் யூஸராக வந்து உருவாக்க வந்து ட்ரை பண்ணுறாரு இந்த இடத்துல. ஸோ ஒரு ஸ்பிரிட் மாஸ்டர் அப்புறம் ஒரு வாரியர் ரெண்டுமே வெவ்வேறு பாதைகள். நான் வந்து எதை சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஹீரோக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எதை தான் வந்து சூஸ் பண்ணுறது இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் எனக்கு வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்க, மாஸ்டர் நான் முடிவு பண்ணுறேன்னா சரி ஓகே என்ன டிசைட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். உடனே ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல, மாஸ்டர் நான் ரெண்டுத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ண வந்து விரும்புகிறேன். நீங்கள் நினைக்கலாம் நான் இதுக்கு கேப்பபிள் இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல. என் பொட்டன்ஷியலாக இருந்தாலும் இருந்துச்சுன்னா நான் பண்ணுறேன் மாதிரி சொல்கிறேன் அந்த இடத்துல. ஏன்னா ஒன்றத்தை ட்ரை பண்ணாமல் ஒரு பார்த்து ட்ரை பண்ணாமல் விடுறது என்னோட வாழ்க்கை ஃபுல்லாக நான் வந்து அதுக்கு வந்து ஃபீல் பண்ணுவேன். நான் கண்டிப்பாக பண்ணுவேன் மாஸ்டர் அப்படி சொல்ல, சரி ஓகே நீ சொல்லிட்டுனா அதுக்கப்புறம் நான் சொல்கிறது என்ன இருக்குது, எதை பண்ணல ஒன்று ஹார்ட்டால் உண்மையாக பண்ணு லூஃபைங் கண்டிப்பாக உனக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக மாஸ்டர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக நான் நல்லா ட்ரைன் பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வாரியராக அந்த ஸ்வாட் டெக்னிக்கை அப்படியே ஒரு அந்த இந்த பூக்களோட இதழ சின்ன சின்ன பவுடர் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த அந்த ஸ்வாட்டை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ப்ராக்டிஸ் பண்ணான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் டயக்ராம் ஸ்பிரிட் கண்ட்ரோலிங் அப்படியே அந்த வந்து சீலிங் ஸ்டார்ஸ் அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ட்ரைன் பண்ணிருக்கேன். ஸோ இப்படி வந்து ஹீரோ நினைக்கிற அந்த இடத்துல ஸோ கண்டிப்பாக வந்து என்னோட மாஸ்டரோட நம்பிக்கையை வந்து நான் வந்து காப்பாற்றணும், நான் கண்டிப்பாக என்னை வந்து அப்கிரேட் பண்ணிப்பேன், இன்னுமே வந்து ஸ்ட்ராங் ஆவேன், நான் இன்னும் போக போக நிறைய ஸ்ட்ராங்காக நான் நிறையா ஃபைட் பண்ணுறேன். இந்த பக்கம் ஹீரோ என்னதான் வந்து மூச்சு வாங்கினாலும் கண்டிப்பாக வந்து பவர்ஃபுல்லான ஆளாக ஆகி ஆகணும் அப்படின்ட்டு வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைன் பண்ணிருக்கான். நான் என்னோட செல்ஃபை நான் கண்டிப்பாக வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அதே ஐஸ் பிரசனில் பார்த்தீங்கன்னா விட்டாமல் பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ணிருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கை உல்ஃபா ஹீரோவனா கண்டுபிடிச்சே ஆகணும்டா அப்படின்ட்டு வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல இப்படியே போயிட்டு இருக்க ஒரு கடத்தில் ஹீரோ என்ன பண்ணுவான், ஒரு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா அந்த செகண்ட் ஃபார்ம் அதையும் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பண்ணுறப்ப அந்த மூன் லைட் ஸ்வாட் டெக்னிக்ல அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குட்டி ரோபோட் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. கிட்டத்தட்ட அந்த 1000 ஸ்டார் டயக்ராம் அதனோட செகண்ட் ஃபார்மே பார்த்தீங்கன்னா ஹீரோ மாஸ்டர் பண்ணி கொய்யால பீஸ்ட் கார்டை வந்து நிறுத்திக்கிட்டு இருப்பான் பாருங்க. வெளியே மரண மாசம் வந்து இருக்கிற அந்த இடத்துல அதனோட ரோர் இடத்துல அதிர வச்சிருக்க. திடீர்னு ஹீரோ யாரோ ஒருத்தங்க இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது யாராவது அப்படின்னு கேட்டிருக்கா. அந்த இடத்துல குட்டி மெட்டல் ரோபோட் வந்து அங்கே வந்திருக்கான். ஐயோ நான் வந்து ஹியூமன், நான் உன்னை காயப்படுத்த விரும்பல, இந்த மாதிரி பசங்க வந்து உல்ஃப் கிங் வந்து உன்னை வந்து கூட்டு வரணும்னு ஆர்டர் சொல்லிருக்காருப்பா, ஆர்டர்னு சொல்ல ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்காருப்பா அப்படின்னு தான் கிட்டத்தட்ட அவன் சொல்லுவான். அந்த இடத்துல நீ வரியான்னு கேட்டிருக்க, நீ இப்போ தான் அவன் வெளியே வந்தான், அதுக்குள்ளே அப்புறம் உங்களுக்கு எல்லாம் தெரியுது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம பார்பிட்டாவும் கேட்டிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்கை உல்ஃப் கிங்கான இந்த இடத்துல கிங்கான ஷிபுவா அவரை பக்கத்து பார்த்தீங்கன்னா ஹீரோவும் கூட்டிருக்கான். அதை குட்டி ரோபோட் வந்துருக்கான். சுத்திக்கிற அந்த உல்ஃப் எல்லாருக்குமே சரியான ஒரு பொறாமை இருக்கு. ஏன்னா அந்த குட்டி ரோபோட் தானே ஹீரோ கூட்டு வந்திருந்தல. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து மனிதனே நீ கடைசியாக இங்கே வந்துட்டேன் இருக்க, ஏ மெட்டல் ரோபோட் நீ தான் இவனை வந்து இங்கே கூட்டிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உல்ஃப் கிங் ஷிபுவா பார்த்தீங்கன்னா வந்து கேட்பான் அந்த இடத்துல, நீ தான் அவனை கண்டுபிடிச்சி இங்கே கூட்டு வந்து அப்படின்னு கேட்டிருக்க. ஸோ இந்த உடனே மெட்டல் ரோபோட் ஆமாங்கய்யா நான் தாங்கய்யா அப்படின்னு சொல்லுவான். சரி ரைட்டு, இதுக்கப்புறம் நீ இங்கேயே வந்து வாழ்ந்துக்கலாம், இங்கே இருக்கிற ஒருத்தனும் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், நீ வந்து சுதந்திரமாக இந்தக்குள்ளே வந்து வாழ்ந்துக்கலாம், உன்னை யாரும் வந்து காயப்படுத்த மாட்டாங்கன்னா உடனே ஆசைலேருந்து கண்டிப்பாக வந்து அவங்க என்ன வந்து காப்பாற்றுவாங்க, உனக்கு இங்கே வந்து போகணும் ஆசை இல்லையா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பிரெயின் யூஸ் பண்ணுறக்க. ஸோ ஆக மொத்தம் இவன் கண்டிப்பாக ஏதோ ஒரு வேல்யூபிள் ட்ரெஷராக தரான், பட் அது எனக்கு போதாது, இதை வச்சு நல்லா சம்பாதிக்கலன்ட்டு ஹீரோ கொஞ்சம் வில்லத்தனமாக வச்சிருக்க. என்ன சொல்கிற, இந்த ட்ரெஷர் நீ வாங்கிட்டு கொடுக்குறியா அப்படின்ட்டு இருக்க. நான் அதுக்கு பதிலாக வந்து எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் தரேன் இருக்கேன். ஸோ ஹீரோ சொல்லுவான் கண்டிப்பாக இந்த சான்ஸ் எடுக்கணும்னு இருக்கேன், வாய்ப்பில்லை அப்படின்னு அவன் பாருங்க. இதை கேட்டு ஆட்டோகோயால் எல்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. ஸோ என்னதான்டா பிரச்சனை, இந்த ட்ரெஷர் வாங்கி கொடுக்க மாட்டா இல்லை நோ அக்ரிமெண்ட்டு சொல்லுவான் பாருங்க. இதை கேட்டோன்னு அவனை கத்த ஆரம்பிச்சிடானுங்க. ஸோ ஹீரோ இன்ஸ்டண்ட்டாக அவனுங்களை வந்து வெறுப்பேத்திங்கிறான். ஸோ இதை வச்சு நல்லா சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஸோ இந்த ஹீரோ கொண்டுட்டு எடுத்துக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹீரோ கொல்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஈவன் என்னதான் வந்து நம்ம ஹீரோ அவனுங்க கொல்றானுங்களே வச்சுக்கலாம்.
அந்த விர்ச்சுவல் யூனிஸ் ஐடியோட பாஸ்வேர்டு அவனுக்கு தெரியாது, நம்ம ஹீரோ கிட்ட தான் இருக்கும். ஸோ அதனால் அவனை கொன்னாலும் பார்த்தீங்கன்னா வந்து அவனால் பார்த்தா தப்பிக்க முடியாதுங்கிற விஷயம் அவனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவன் எதுவும் பண்ண மாட்டேங்கிறானுங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து இதால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக அடுத்த எபிசோட் வந்து போட்டுருன்றேன். யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த QR scan பண்ணி வந்து உங்களால் முடிஞ்ச கிஃப்ட் வந்து அனுப்புங்க. ஈவன் அது எவ்வளோ கம்மியாக இருந்தாலுமே எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய சப்போர்ட்டை தரும். Okay, bye bye. So வந்து மறக்காமல் வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Bye bye.